யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வருகின்ற எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 63 நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 26 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 25 பேரும், மருதங்கேணி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 7 பேரும், சாவகச்சேரி பிரதேச சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலே 5 பேரும் இதுவரை பாதிக்கப்பட்டுள்ளனர். நேற்று புதிதாக 5 நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். இறப்புகள் இதுவரை யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 6 இறப்புகளும் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து 1 இறப்புமாக மொத்தமாக 7 இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தற்போது நாங்கள் பொதுமக்களுக்கு அறிவித்திருந்தோம், காய்ச்சல் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு செல்லுமாறு அறிவித்திருந்தோம். அந்த அடிப்படையிலே பெரும்பாலான மக்கள் தற்போது காய்ச்சல் உள்ளவர்கள் உடனடியாக அந்த பிரதேசங்களிலே வைத்தியசாலைகளுக்கு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தடுப்பு மருந்து வழங்கும் திட்டத்தை கடந்த 2 நாட்களாக ஆரம்பித்திருந்தோம். தற்போது அந்த விவசாயிகளுக்கு விவசாய திணைக்களத்தின் உதவியோடு கிராம மட்ட விவசாய அமைப்புகளின் மூலமாக தடுப்பு மருந்துகள் கடந்த இன்றைக்கு 3வது நாளாக வழங்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று இந்த கடல் நீர் ஏரியிலே மீன்பிடி தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் தடுப்பு மருந்து வழங்கப்படுகின்றது. மேலும் அவர்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகள் மூலமாகத்தான் இந்த நோய் மக்களுக்கு பரவி இருக்கலாம். எனவே இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது என்பதை அறிவதற்காக நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் உதவியோடு இந்த குறிப்பாக பருத்தித்துறை கரவெட்டி பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளிலிருந்து குருதி மாதிரிகளை பெற்று அவற்றை கொழும்புக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் தற்போது செய்து கொண்டிருக்கின்றோம். அவற்றின் மூலம் நாங்கள் இந்த கால்நடைகளில் எந்த அளவுக்கு இந்த நோய் தொற்றியுள்ளது அல்லது என்பதையும் நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.